Sisa Media அன்பர்களுக்கு இனிய வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் 4ஆம் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் அரங்கேறி வருகின்றன. இது தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு எம் குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு,
மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் 2 பேர் பிரதமர் பதவிக்கு போட்டிட்டாலும் ஜனாதிபதி பதவிக்கு போட்டிட்டாலும் 2 பேரும் வந்து நேருக்கு நேராக விவாதம் பண்ணுவாங்க. அதே போல் இந்தியாவில் வந்து 2 பேர் வந்து விவாதம் பண்ணால் நல்லாயிருக்கும் சொல்லிட்டு, அதாவது ராகுல் காந்தியோட விவாதம் நடத்துவதற்கு பிரதமர் மோடி தயங்குவது ஏன் அப்படின்ட்டு அவர் வந்து நீண்ட அறிக்கையை கொடுத்துருக்காரு.
நல்லா இருக்கும்.
யார்? செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை.
அவரு கொடுப்பாரு, அவர் கொடுப்பாரு.
என்ன
ஏன் இன்னும் டிஃபன் சாப்பிடாம இருக்காரு, ஏன் இன்னும் டிவியில் பேட்டி கொடுக்காம இருக்காருலாம் கேட்பார். ஒரு நம்ம ஊரில் இது ஒரு புது பழக்கமாக ஆரம்பிக்கலான்னு இவர் சொல்லியிருக்காரு. பிரதமராக இருக்கிறதுனால அது வந்து கலந்து பேசி ஒரு முடிவு எடுத்து சொல்லுவாங்க, பதில் சொல்லுவாங்க. 1-2 நாள் டைம் வேணும் இல்லையா? எலெக்ஷன் ஏற்கனவே போட்ட பிளான் எல்லாம் இருக்குது. எந்தெந்த மாநிலம் இடத்துல தேர்தல் பிரச்சாரம் பண்ணணுங்கிற இதெல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் தயார் பண்ணணும்ல.
சரி,
அதனால் பதில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. பேசுகிறதுங்கிற சரியான பழக்கம் தான், ஒரு சரியான பண்பாடு தான் அது.
அதான் சொல்கிறேன்.
அது பண்ணுவாங்க, அது கண்டிப்பாக பண்ணுவாங்க.
நாட்டு மக்கள் நலன் கருதி,
ஆமாம், ஒரு நம்ம நாட்டுக்கு பிரதமராக வரக்கூடியவர் எப்படிப்பட்டவராக இருக்கணும், அவருக்கு என்ன விஷயம்லாம் தெரியுதுங்கிறது அதன் வழியே மக்கள் தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதை பிரதமர் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணுவார். அதுக்கு கண்டிப்பாக அப்ரூவல் கொடுத்து டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
அதாவது தேர்தலுக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து சரத்பவார் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் விடுத்த அழைப்பு வந்து சரத்பவார் ரொம்ப மறுத்திருக்கார். அதாவது நேரு காந்தி சித்தாந்தத்துக்கு எதிர்ப்பாக செயல்படுறாரு, நான் போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடி பதில் கொடுத்துருக்காரு. அதாவது பார்த்திங்கன்னா வந்து சரத்பவாரை வந்து ஏன் கொள்ள வேண்டிய அவசியம், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாங்க அப்படின்ட்டு பிரதமர் ஏன் வந்து அழைப்பு விடுத்தார், என்ன காரணம்?
அது ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி ஆரம்பிக்கும் போது முதல்ல துவக்குனதே அவர் தானே.
இல்லை அவரை துவைக்க அவருக்கு மூத்த ஒரு அரசியல் தலைவர், அவர் இந்திய கூட்டணியுடைய
அது நாட்டினுடைய சேவைக்கு யாரை வேணாலும் கூப்பிடலாம். அது கூப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்குள்ள சுமூகமான உறவு இருக்குன்னு தான் அர்த்தம். கூப்பிட்ருக்காரு, இவருக்கு விருப்பம் இருந்தால் போகலாம், இல்லைன்னா தவிர்க்கலாம். அது கொள்கை.
அதான் உடனே மறுத்திருக்கார்.
அதான் தவறு. அது தவறுன்னு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு எதிர்முறையாக இருக்கிறவங்க நாட்டுக்கு சேவை செய்கிறதற்கு வர்றதா இருந்தால் வாங்க அப்படின்னு அழைக்கும் போது அதில் பாஜக கொள்கையெல்லாம் எனக்கு முரண்பாடு இருக்குது அப்படின்னு நினச்சா அவர் போகாமல் இருக்கலாம். அது ரொம்ப ஓப்பனாக அழைச்சிருக்கிறத நம்ம வரவேற்கணும். அந்த பண்பாடு நாட்டுக்கு நல்லது, நல்ல ஒரு பண்பாடு தான். அவருக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்க நல்ல டேர்ம்ஸை இது வெளிப்படுத்துறது.
அல்ல, அது இந்த நேரத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் ஒன்று, இதில் என்ன அவசியம் இருக்குது? இது அவசியம் ஒன்றுமே இல்லையே, இதில் என்ன அவசியம் இருக்குது?
இல்லை, தன்னுடைய பலவீனம்.
அவர் ஒரு மகாராஷ்டிராவில் அவர் ஒரு பெரும் தலைவர், அவர் கட்சி ஆட்சியில் இருந்தது, அவர் ஒரு அசைக்க முடியாத தலைவர். அவருக்கு வயதாகிவிட்டது. வயதாகின காலத்தில் அவர் இடையில சில விஷயங்களில் பாஜகவை பாராட்டியும் பல அறிக்கைகள் பேசியிருக்கார் நடுவில். ஆகையினால அவரை வந்து இந்த சமயத்தில் நம்ம அவர் வாங்க வரதா இருந்தால் வாங்கன்னா அவரை ஒரு ஓப்பன் இன்விடேஷனாக கொடுத்துருக்காரு. போகிறது போகாதது அவரோட விருப்பம். அதனால் அதை வந்து அது அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்கு அதில் எதுவும் இருப்பதாக நான் கருதவில்லை. எந்த ஒரு விஷயமும் அவர் கூப்பிட்டதுக்கான காரணங்கள் இடையில நீங்கள் ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இந்த கூட்டணிகள்லாம் ஒருங்கிணைக்கும் போது அவர் இடையில அவர் வந்து பிரதமர் மோடியை பார்த்தது, பேசுனது, கைகுலுக்குனது இதெல்லாம் இருக்குது. இந்த கூட்டணி ஆரம்பித்த பிறகு ஒருவேளை அதனால் கூப்பிட்டுருக்கலாம்.
ம்
அவர் நம்மளை கூப்பிட்டா நம்ம போகலான்னு இருக்கிறவரை நம்ம கூப்பிடாம இருந்துடக்கூடாதுன்னு நினைக்கலாம் இல்லையா? அந்த பண்பாட்டை தான் அவர் வெளிப்படுத்தியிருப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் ம்.
மோடியுடைய கருத்து, மோடி வந்து அதை வெளிப்படுத்தியிருப்பார். நம்மளை கூப்பிடவே இல்லையே சரத்பவார் அவர்கள் நினைத்து விடக்கூடாது, நம்மளை வந்து அழைக்கவே இல்லையே, நம்ம இவ்வளோ பெரிய தலைவராக இருந்திருக்கோம், நம்மளை அழைச்சா நம்ம போயிடலான்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா அவரை கூப்பிடாம இருந்தால் அது ஒரு தப்பாயிருமே அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டுருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இடைக்கால ஜாமீனில் வந்திருக்காரு arvind kejriwal. அவர் மீது பல்வேறு விதமான கடுமையான குற்றச்சாட்டுகளை பிரதமரும் அமித்ஷா வைக்கிறாங்க அவர் மீது.
ஆமாம்,
என்ன அது வந்து இந்த நேரத்தில் வந்து தேர்தல் நேரத்தில் வேறு எதிர்மறையாக மாறாத உங்களை. ஏன்னா arvind kejriwal வந்த உடனே பார்த்தீங்கன்னா டெல்லியில் அவ்வளோ வரலாறு காணாத அளவுக்கு அவருக்கு கூட்டம் கூடுது.
அது கூடும், டெல்லியில் கூடும். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய போராட்டத்தை, அதாவது அண்ணா ஹசாரே போராட்டத்தை துவக்கி வச்ச விழாவுக்கு நான் போயிருந்தேன். நான் இருந்தேன் கூட 3 நாள் நான் இருந்தேன்.
அப்படின்னா ஒரு உண்மையை சொல்லுங்கள் சார்.
மிஸ்டர் கல்யாணம் மகாத்மா காந்தி செக்ரட்டரி, நாங்கள் 2 பேரும் தான் போயிருந்தோம்.
ம்.
நான் அவரை அழைச்சிட்டு போயிருந்தேன். அவங்க அங்கிருந்து டிக்கெட்லாம் அனுப்புனாங்க.
அதான் டெல்லியில் இருக்கிற தொடர்பு உங்களுக்கு இருக்கிறதுனால தான் கேட்குறேன்.
ஆமாம், அங்கே இருந்தோம். அன்னைக்கு வந்து கரப்ஷன் வந்து ஃபயர் மாதிரி பற்றிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் காங்கிரஸ் ஆட்சி முறைகள் இருந்தது. ரொம்ப மோசமாக இருந்தது. காங்கிரஸை கடைசியில் பற்றுட்டு ஆக்குனதே arvind kejriwal தான். அந்த லோக்பால் பில்லை அதுக்காக அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்தினார். அண்ணா ஹசாராவே அவரை கிராமத்துலேருந்து அழைத்து கொண்டு வந்து நொய்டாவில் இருக்கிற காசியாபாத்தில் உள்ள கெஜ்ரிவாலுடைய வீட்டில் அவரை தங்க வச்சு, அவர் ஒரு வாரம் 4-5 நாள் அவர் தங்க வச்சு அவரை வந்து போராட்டத்துக்கு முன்னெடுத்ததே arvind kejriwal தான். அதுக்கப்புறம் தான் நாங்கள்லாம் போயிருந்தோம், அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டோம். அந்த போராட்டம் அன்றைக்கி நியாயம்னு சொல்லி நான் பேசியிருக்கோம். ஆனால் அப்பேற்பட்ட மனிதர் எந்த சூழ்நிலையிலையும் அந்த லஞ்சத்துக்கு எதிராக ஒருத்தரை இயக்கத்தை ஆரம்பித்து அதில் சக்ஸஸ் ஆகியிருக்காரு. டெல்லியில் மக்கள்கிட்ட கொடுத்த வாக்குறுதி, மக்களுக்கு தண்ணி அவர் இலவசமாக தண்ணி வழங்கினது, அதே போல் டேக்ஸ் எல்லாம் உயர விடாமல் பார்த்துக்கிட்டது, இன்னும் எலக்ட்ரிசிட்டியில் சில மக்களுக்கு சில இதெல்லாம் அடிப்படை வேலைகளெல்லாம் வெளிநாடுகளில் பண்ணுறதை போல் அவர் சில காரியங்களை பண்ணதுனால
நிறைய சீர்திருத்தம் பண்ணார். ஆமாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கல்வி நிலையங்கள், பள்ளிக்கூடங்களை வந்து மேலை நாட்டுக்கு நிகராக அது டெல்லி மாநிலத்தில் கொண்டு வந்தார்.
ஆமாம் ஆமாம் அவர் பண்ணினார். அது நான் பண்ணினார். அந்த
அதனால தான் அவர் வந்து டெல்லியை தொடர்ந்து பஞ்சாப்லேயும் முடிஞ்சே வைக்க முடியுது.
பண்ணினதுக்கு பிரதிபலனாக மக்கள் அவரை நேசித்தாங்க. வாக்கு அதன் அடிப்படையில் பஞ்சாப்லேயும் இப்போ அந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் எதை
கோவாவிலையும் அவங்களை முத்திரை பதிச்சிட்டாங்க.
எதை எதை செய்ய வேண்டாம் என்று அண்ணா ஹசாரே அவர்கள் இந்த மதுபான கொள்கை விஷயத்தில், அதாவது அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருந்த கொள்கையை மாற்றி தனியார் நிறுவனங்கள் கொடுத்தால் அதிகப்படியான லாபம் கிடைக்கும்னு சொல்லி அந்த கொள்கையை முற்றிலும் மாற்றி 868 கோடி ரூபாய் அதில் ஆதாயம் அடைந்திருக்கிறார் arvind kejriwal. அதில் வந்து லஞ்சம் நடமாடி இருக்கிறது என்று அந்த டெல்லி கமிஷனர் வந்து கவர்னர் வந்து வெளியே செய்தி மீடியாவில் சொன்னதுனால அதற்கு பிறகு தான் இது சூடு பிடித்தது. அந்த விஷயங்கள் ஆராயப்பட்டது. அது எப்படி எப்படிலாம் நடந்ததுங்கிறதும் சொல்லப்பட்டது. அதற்கப்புறம் அவர் 9 முறை அவருக்கு சமன் அனுப்பியும், அது மட்டும் இல்லை இன்னும் பல ஊழலை பற்றி சொல்கிறாங்க, அது இன்னும் சரியாக வெளியே தெரியலை. 9 முறை ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் முதல் சம்மன்லேயே அட்டன் பண்ணி நான் இக்னரண்ட், எனக்கு இதில் சம்பந்தமே கிடையாது, அதனால் நீங்கள் என்னையை வந்து நீங்கள் எதுக்காக கூப்பிட்டீங்க, என்ன முதாரணத்தில் கூப்பிட்டீங்க, என்ன தயவுசெய்து கூப்பிடாதீங்கன்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருந்தால் இது அன்னைக்கே முடிஞ்சிருக்கும். ஒரு சமனாகி 2 சமனாகி 3 சமனாகி 8 சமன் முடிஞ்சு 9வது சமனுக்கும் வராதனால அந்த டைமில் எலெக்ஷனும் வந்ததுனால அவரை கைது பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. கைது பண்ணியிருக்காங்க. 3வது முறை பெயில் டிஸ்மிஸ் ஆகும்போது நீதிமன்றம் டெல்லி நீதிமன்றத்தில் சொன்ன நீதிபதி சொன்ன வார்த்தை, அவரை பெயிலில் விட முடியாது. பெரிய பெரிய லாயர்லாம் அபிஷேக் சிங்விலாம் அந்த நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர், அவர் ரொம்ப பிரபலமானவர். அவரை போன்றவர்கள் அந்த நீதிபதி முன்பு ஆஜராகி அவரை விட வேண்டும், அவரை பெயிலில் விட வேண்டும் கேட்டுக்கொண்ட பொழுது நீதிபதி அவர்கள் சொன்ன வார்த்தை, திரு arvind kejriwal ஊழல் செய்திருக்கிறார், அவருக்கு இதில் ஊழல் நடந்திருக்கிறதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது, ஆகவே அவரே ஜாமீனில் விட முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பல முறை முயற்சி பண்ணி இப்போ உச்சநீதிமன்றம் அவரை விட்டிருக்கிறது. தேர்தலை மனதில் வைத்து ஒரு ஜனநாயக உரிமை, ஜனநாயக இந்த இப்போ விட்டால் 5 வருஷம் கழிச்சு தான் நம்ம தேர்தல். அவர் ஒரு தேசிய கட்சிக்கு தலைவராக இருக்கிறார், 2 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறது. அவருக்கு அவர் தரப்பு நியாயம், அவருக்கு போட்ட பெட்டிஷனோ ஸ்குவாஷ் பெட்டிஷன், என் மேலே வழக்குக்கே முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி தான் அவர் போட்டிருக்காரு. அதனால் அந்த பெட்டிஷனை ஸ்குவாஷ் பண்ணணும்னு தான் கேட்டார். அவர் இன்ட்ரீம் ஜாமீன் கேட்கவே இல்லை. ஆனால் நீதிமன்றம் என்ன செய்தது என்றால், உச்சநீதிமன்றம் அவர் ஒரு தேசிய தலைவராக இருப்பதால் இரண்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறதெல்லாம் மனதில் கொண்டு இதெல்லாம் சட்டப்படி இப்படியெல்லாம் கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் சட்டத்தில் கிடையாது. சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் அவருடைய ஜனநாயக உரிமை, அவருக்கு இந்த டைமில் அவர் பிரச்சாரத்துக்கு அவர் அலோவ் பண்ணலைன்னா அந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு குந்தகம் ஏற்படும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி 2ஆம் தேதி அவர் திரும்பியும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் அப்படி என்று கொடுத்துருக்கிறது. இதுதான் நடந்திருக்கிறது. இன்னும் இதுக்கப்புறம் இன்னும் பல கேஸ்கள் அவர் பேரில் இருக்கிறதாகலாம் தகவல் இருக்கிறது. ஆனால் எது இருந்தாலும் ஊழலுக்கு எதிராக நடத்தினவர் அதுக்கு அந்த அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவே அந்த போலீஸ் ஏஜென்சியவும் அவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் இப்படி பண்ண சாதாரண மக்கள் அந்த துறையை எப்படி மதிப்பாங்கங்கிறதெல்லாம் அவர் நினைக்கல. ஆகையினால அவர் வெளியே வந்திருக்கார். அவர் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுவார். அவருக்கு சில தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்கள்லாம் அவருக்கு ஆதரவு கொடுப்பாங்க. பார்த்தா பெரிய கூட்டமாக தான் தெரியும். ஆனால் டெல்லியில் இப்போ இருக்கிற எனக்கு டெல்லியை பற்றி நிறைய அனுபவங்கள், நான் அங்கே போனது வந்தது, எனக்கு நிறைய தொடர்புகள் இருக்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, டெல்லியில் ரெண்டு வகையான முடிவுகள் எடுப்பாங்க மக்கள். ஒரு முடிவு, பிரதமர் யார், இன்னைக்கு நாட்டுக்கு பிரதமர் யார் வர வேண்டும், அதுக்கு என்ன செய்யணுமோ அதைத்தான் போன தடவை செய்தாங்க. இந்த வாட்டியும் பிரதமருங்கிறது மோடிக்கு செல்வாக்கு இமயமத்தில் உயர்ந்திருக்கிறது, உலகம் பூரா உயர்ந்திருக்கிறது. இந்தியாவுக்குள்ள சில மீடியாக்கள் வந்து ஒரு சில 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 மீடியாக்கள் திட்டமிட்டு பாஜகவுக்கும் மோடிக்கும் எதிராக பிரச்சாரம் பண்ணினாலும் கூட மோடிக்கு செல்வாக்கு நிறைய உயர்ந்திருக்கிறது. டெல்லியில் கூட இந்த தேர்தலில் மோடிக்கு வந்து எல்லா இடத்துலையும் பிஜேபி தான் ஜெயிக்குங்கிறது தான் இருக்கிறது. 1-2 சீட்டு வேணால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது ரொம்ப முக்கியமான இடங்களில். பாக்கி இடங்கள்லாம் பிஜேபி வரும் என்று தான் கணிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் வட இந்தியாவில் இந்தி மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய 8 மாநிலங்கள், ராஜஸ்தான், குஜராத், இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் 90-95% பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க. இதெல்லாம் அதுக்கு பல காரணங்கள். ராமர் கோயில் ஒரு ஃபேக்ட்ரு, அது தவிர சனாதனம் ஒரு ஃபேக்ட்ரு, இப்படியெல்லாம் பல காரணங்கள் இருக்கின்றன. ஆகையினால இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் அவருடைய ஜனநாயக உரிமை, அவர் ஓட்டு கேட்கட்டும், பிரச்சாரம் பண்ணட்டும், மக்கள் ஓட்டு போட்டால் நல்லது தான். ஜனநாயகத்தில் எதிர்வணி இருக்க வேண்டியது தான், இருந்தால் நல்லது தான்.
ஒட்டுமொத்தமான வாக்கு வங்கிகளை வந்து கவருவதற்கான விஷயங்கள் இருக்குங்கள, அதுலேயும் வந்து ஆம் ஆத்மி வந்து உங்களுக்கு இடையூறு செய்வதாக நினைத்து தான் அவர் மேலே இந்த பல்வேறு விதமான குற்றச்சாட்டை சுமத்துறீங்களா?
அதெல்லாம் கிடையாது. இது எப்போ 2021 ஆம் ஆத்மியில் உள்ள 3-4 அமைச்சர்கள், 3-4 அமைச்சர் இன்னும் உள்ளதானே இருக்காங்க. கவிதா, தெலுங்கானா முதலமைச்சருடைய மகள், சந்திரசேகருடைய மகள் கவிதா உள்ள இருக்காங்க.
ஆமாம், சந்திரசேகர் ராவ்.
அவங்கள்ட்ட இருந்து 100 கோடி ரூபா ஆன்லைன் ரெக்கார்டடாக போயிருக்கு பேங்க் வழியாக.
நான் அல்ல அந்த விஷயம் சொல்ல, மற்ற அரசியல் ரீதியாக சொல்கிறேன். 2 மாநிலத்தில் வந்து ஆம் ஆத்மி வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க, கோவா வரைக்கும் வந்துட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க வளர்ச்சி என்பது நாளைக்கு நமக்கு பிஜேபிக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருப்பாரோ அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுட்டு.
அதாவது அந்த பார்வையே தப்பு. ஒரு நாட்டில் இன்றைக்கி நம்ம நாட்டில் 142 கோடி மக்கள் இருக்கிறார்கள். 142 கோடி மக்களில் அதிகப்படியான மக்கள் யார் தேர்ந்தெடுக்காங்களோ அவங்க தான் அந்த நாட்டை கவர்மெண்ட் அமைக்க முடியும், நாட்டுக்கு சேவை செய்ய முடியும். அந்த அளவில் எல்லா மக்களையும் எல்லா கருத்தையும் எல்லா மக்களையும் கொண்டு சேர்க்க முடியுங்கிறதெல்லாம் கிடையாது.
பிரச்சாரங்கள் தான். பிரச்சாரம் பண்ணுற பிரச்சாரத்தில் மக்கள் கவரப்பட்டு பொய்யை கூட உண்மை நம்புகிற மக்களும் இருக்காங்க, உண்மையாக பொய்யான்னு ஆராய்ந்து எது சரிங்கிற முடிவெடுக்கிற மக்களும் இருக்காங்க, எதுவுமே தெரியாத மக்களும் இருக்காங்க, 100 200 வாங்கிட்டு ஓட்டு போடுற மக்களும் இருக்காங்க. ஆக இந்த மக்கள் இவ்வளவு மக்களையும் சேர்ந்து அதில் பெரும்பான்மை மக்கள் யாருக்கு ஓட்டளிக்காங்களோ அவங்க தான் பிரதமராக வர முடியும். அப்படி இருக்கு, அப்படி தான் இருக்குது, சட்டமும் அப்படி தான் இருக்குது. அதுதான் பிரதிநிதித்துவ ஜனநாயகப்படி அதுதான் இருக்க முடியும். ஆனால் அரவிந்த கெஜ்ரிவாலை பொறுத்தவரை இந்த வழக்கு 2021 2022 நினைக்கிறேன், 22 ஓப்பன் ஆகி எஃப்ஐஆர் போடப்பட்டு பல்வேறு கட்டத்தில் இவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டு இவருக்கு அதில் தொடர்பு இருக்குங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டு அதன் பின் இவருக்கு சமன் அனுப்பப்பட்டு அவர் ஒவ்வொரு காரணங்களாக தேர்தல் வந்திருக்கிறது, நான் அந்த கூட்டத்துக்கு போகிறேன், இந்த கூட்டத்துக்கு போகிறேன், அரசியல் கட்சி தலைவர் இப்படின்னு பல காரணங்களை சொல்லி கடைசியில் 7வது நோட்டீஸுக்கு சமயத்தில் தேர்தல் வருது. தேர்தலுக்கு அப்புறம் தேர்தலை சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆகையினால இவ்வளவு முக்கியம், இதுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கலையேங்கிற நிலைமையில அமலாக்கத்துறை அவரை கைது பண்ணுறது. இதுதான் கைது. இதை வேற இதுக்கு எந்த காரணமும் இதை டீட்டெயிலாக மக்கள் புரிந்து கொள்வார்கள். இதை இதுக்கு வந்து வேற எந்த காரணத்துக்காகவும் எடுக்கப்படலை. அவர் டெல்லி இருந்தால் இருந்துட்டு போட்டோம். அதனால என்ன, இப்போ அந்தந்த மாநில மக்கள் அந்த மக்களுக்கு எது சௌரியமான அரசியல் பிரதிநிதித்துவத்துக்கு சரியான கட்சி எதுவோ அதை தேர்ந்தெடுப்பாங்க. அது பிஜேபியாக இருந்தால் தேசிய கட்சியாகவும் இருக்கலாம், அல்லது மாநில கட்சியாகவும் இருக்கலாம். எந்த கட்சி அவங்களுக்கு சொல்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறதோ, எந்த கட்சி நமக்கு நல்லது செய்திருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்களோ அந்த கட்சியை தொடர்ந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க மக்கள்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.